துடிப்பும் வேகமும் விவேகமும் பாசமும் கொண்ட மேஷராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கு, என்னென்ன செய்ய போறீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கல்யாணத்துக்கு அப்புறமா நடக்கக்கூடிய சில விஷயங்கள், கல்யாணத்துக்கு அப்புறமா இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னு சொன்னா சிசரின் பண்ணி குழந்தை பிறக்கக்கூடிய வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஆப்ரேஷன் மாற்றி செய்யறது, மருத்துவர்களுக்கு சில கண்டாதி தோஷங்கள் மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு, மதிப்பு மரியாதை உயரும். அரசியலில் பெருமளவு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். பெருமளவு மாற்றம் அப்படின்னு சொல்லும்போது அப்படின்னு எடுத்துக்கும் போது நீங்க என்னென்ன வழிபாடுகள் செய்தால் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொன்னா, ஜனனி ஜன்ம சௌக்கியானம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு, 2026ஆம் ஆண்டு யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்று வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒவ்வொரு வருஷமும் நம்ம எவ்வளவோ இழப்புக்கள், எவ்வளவோ நல்லது கெட்டது, நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எவ்வளவோ பேரை நம்ம இழந்திருக்கோம், எவ்வளவோ ப்ளஸ் மைனஸ் நம்ம இந்த வாழ்க்கையில் பார்த்துன்னு இருக்கோம். அந்த வகையிலே 2026ஆம் ஆண்டு எல்லாருக்கும் எப்படி இருக்க போகிறது, என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்க போகிறோம், 2026இல் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும், முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். என்னென்ன கோவில் பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், நேரம் கிடைக்கும்போது அந்த வருஷத்தில் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நிறைய நல்ல மாற்றங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கும். 2026ஆம் ஆண்டிலே புதிய வியாதிகள் பிறக்கும். அதாவது அந்த வியாதிகள் அப்படிங்கிறது அது எப்படின்னே தெரியாது, குழந்தைகள் முதல் ஆரம்பிக்கும் அந்த புதிய வியாதிகள். சூறக்காற்று, படுகொலை அதிகரிக்கும், நிலநடுக்கம் ஏற்படும், காட்டு தீ பரவும், அதே போல கடல் அதிகபட்சம் உள்வாங்குதல், அண்டை நாட்டுடன் பல பிரச்சனைகள், பல போர், அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் வரும். அரசியல் மாற்றம் நிச்சயமாக நாம் பார்க்கலாம். அரசியல் மாற்றத்தை நிச்சயமாக பார்க்கலாம். அரசியல் சண்டை, அரசியல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். செய்தியாளர்களுக்கு பல பிரச்சனைகள், பல இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். செய்தியாளர்கள் குறைந்தபட்சம் 25 பேருக்கு மேல் படுகொலை செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளது.
நல்ல பேர் போன ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரணிக்கக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். இது வந்து பார்த்தீங்கன்னா தீரா பகை காரணமாக சில விஷயங்கள் நடக்கும். அரசியல் மாற்றங்கள், குழந்தைகள் பாதிப்பு, வாகன விபத்து, போதைப் பொருட்கள் அதிக அளவில் விற்பனை, கட்டுக்கடங்காத அளவுக்கு. இங்கே இந்தியாவில் நீ என்ன வேணாலும் பண்ணலாம், இதே வெளிநாட்டில் பண்ணினோன்னா அது பிரச்சனையே வேற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் அதிகரித்து போகுதல். காவல்துறை சில நேரங்களில் அலட்சியமாக செயல்படுதல், இது எல்லாமே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளுக்கான சாதகம் பாதகத்தை எல்லாமே பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள், பரிகாரத்தை பண்ணுங்கள். 2026 அதிக அளவில் நீங்கள் நன்னா இருக்கணும், வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் அமோகமாக இருக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் Jothidar Yugam சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சு. வருகிற ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னைக்கு பிறக்கிறது நமக்கு அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமக்கு பிறக்கிறது. ரைட்டு. அன்றைய திதம் துவாதசி போக அடுத்தது திரையோதசி திதி வருது. ரெண்டாவது அன்னைக்கு யோகம் எப்படி தெரியுமா இருக்கு? நாளெல்லாம் மரண யோகமாக இருக்கு. இன்னும் சிறப்பாக கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கு. நாள் ஃபுல்லாக யோகம் சரியா இல்லை. நேத்திரம் ஜீவன் கிடையாது, நேத்திரம் கிடையாது, ஜீவன் அறதான் இருக்கு. உயிர் நாடின்னு சொல்லுவாங்க, ஜீவன் அறதான் இருக்கு. முக்கியமாக 2026ஆம் ஆண்டு பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் முதல் பாதி சதய நட்சத்திரத்தில் இருக்க, அடுத்த சில பாதி வந்து புரட்டாதி நட்சத்திரம். நட்சத்திரம் இரண்டு நட்சத்திரமா பிறக்கிறது. சதய நட்சத்திரம், அடுத்தது புரட்டாதி நட்சத்திரம். யோகம் மரண யோகம். ஸோ அப்போ இந்த 2026 நீங்கள் மிகவும் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் எடுக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை வர்றதுனால முருகனை பிடிச்சிருங்க, வாழ்க்கையில பெரிய அளவில் வருவீங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை இருக்க பிடிச்சிருங்க. இதே வேற கிழமையில வந்தால் வேற தெய்வங்கள் வரும். செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால முருகப்பெருமானை பிடிச்சிட்டா வேற எதுவுமே தேவையில்லை. அவருக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது. முருகப்பெருமானை இருக்க பிடிக்க வாழ்க்கையில பெரிய ஆளா வாங்க. சுபம். துடிப்பும் வேகமும் விவேகமும் பாசமும் கொண்ட மேஷராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கு, என்னென்ன செய்ய போறீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டிலே இருக்கக்கூடிய கிரக நிலைகளின் அமைப்புக்கு ஏற்ப வாழ்க்கையில் வரப்போகின்ற நாட்களின் பிறக்க போகும் சுப நாட்கள், சுப பலன்கள் என்ன, அசுப பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே நீங்க செய்ய போறீங்க. நினைச்சதை நினைச்ச மாதிரி செய்யக்கூடிய யோகம் அமைப்பு உங்களுக்கு உண்டு. மனதளவில் இருந்திருக்கக்கூடிய சங்கடங்கள் சில விஷயங்கள் விலகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உருவாகும். செய்யும் முயற்சிகளில் எண்ணிய முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக வரும். அதே போல குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். எதிர்மறையான எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. மனதிற்கு அமைதியை கொடுக்கும். சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனதுக்கு அமைதியை கொடுக்கும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை அதிகம் உங்களுக்கு உண்டாகும். மறைமுக எதிரிகள் இனம் கண்டு விலகுவார்கள். அதே போல சமூக பணிகளில் மதிப்பு உயரும். தேவைக்கேற்ப வருமானம் மற்றும் செலவுகள் அதிகரிக்கும். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து மனதிற்கு நல்ல இனிய செய்திகள் வந்து சேரும். அதே போல உணவு விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பூர்வீக சொத்தில் இருந்திருக்கக்கூடிய சில விஷயங்கள் துணை, வாழ்க்கை துணை மூலமாக சில பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். அதே போல வாழ்க்கை துணையுடன் புரிதல்கள் மேம்படும். நீர்ப்பாசன வசதிகள் அறிந்து அதே போல பயிர்களை பயிரிடுவது சிறப்பு. இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். அது விவாகரத்து வழக்காக இருந்தாலும் சரி, சொத்து சம்பந்தமான வழக்காக இருந்தாலும் தொழில் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். திறமைக்கு உண்டான மதிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் எடுத்துட்டோம்னா கட்டுப்பாட்டுக்குள் வரும். நேரம் தவறிய உணர்வு உண்பதை தவிர்க்கும். துரித வருகை உணவுகளை குறைத்துக் கொள்வது மேஷ ராசிக்கு சிறப்பு. பெண்கள் எடுத்துக்கொண்டால் பெண்கள் எதிலும் அவசரமின்றி செயல்படவும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சில விஷயங்கள் விலகும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து வரைக்கும் போய் சில பேருக்கு நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறக்கும். பொன் பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். கணவர் வழி உறவுகளில் மத்தியில் உங்களின் புகழ் உயரும். சுப காரியங்களில் சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். உங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்ற ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். சுய தொழில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் சூழ்நிலைகள் உண்டு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்புகள், நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கல்யாணத்துக்கு அப்புறமா நடக்கக்கூடிய சில விஷயங்கள், கல்யாணத்துக்கு அப்புறமா இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னு சொன்னால் சிசரின் பண்ணி குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் பெண்களுக்கு இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உத்தியோகப்பணிகள் இருந்து வந்த நெருக்கடிகள் சில பேருக்கு குறையும். சிலருக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அலுவலகத்திலே செல்வாக்கு உங்களுக்கு உயரும். தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். பண வரவுகளால் பொருளாதார நிலை சீரடையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. சிந்தித்து முடிவெடுக்கவும் திறமைக்கேற்ற பொறுப்பு மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த சாதகமான சில சூழ்நிலைகள் உண்டு. அரசு வழி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அவப்பெயர்கள் உண்டு, கவனமாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆப்ரேஷன் மாற்றி செய்கிறது, மருத்துவர்களுக்கு சில கண்டாதி தோஷங்கள் மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு சிறிய தவறு பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிக பணிகளிலே மேன்மை உண்டாகும். புதிய தொழில் சார்ந்த எண்ணத்தை செயல்படுத்துவீர்கள். பத்திரப்பதிவுகள்லாம் சிறப்பாக பண்ணுவீங்க. தொழிலில் மறைமுக விரயங்கள் இருந்தால் சரியாயிடும். ஆட்டோமேட்டிக்கல் அது உதிரி பாகங்கள், அந்த வாகன உதிரி பாகங்கள்லாம் நல்ல சிறப்பான முறையில் செயல்படும். வியாபாரங்கள்லாம் சரியாக இருக்கும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொண்டால் குழப்பங்களை தவிர்க்கலாம். வாடிக்கையாளர்கள் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. மதிப்பு மரியாதை உயரும். அரசியலில் பெருமளவு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
பெருமளவு மாற்றம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு போட்டியே இருக்கும். எந்த அரசியலில் இருப்பவர்களுக்கு எந்த கட்சி ஆட்சி அமைக்கிறதுன்றதுல ஒரு, இப்போ மேஷராசி இருக்காங்கன்னு சொன்னால் மேஷராசிக்குள்ள ஒரு போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். நீ ஆட்சி அமைக்கிறதா, நான் பண்றதா, நீ செய்யறதா, யாருக்கு சொல்றதுங்கிற ஒரு குழப்பம் வரும். ஒரு பிரச்சனைகள் இருக்கும். வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் செய்தால் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொன்னால் எப்போதுமே திருத்தணிக்கு டைம் கிடைச்சா போயிட்டு வாங்க, ரத்தனகிரி போயிட்டு வாங்க, என் கண் போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக தரக்கூடியதாக இருக்கும். வழிபட மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள் மறையும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். புதிய காதல் உருவாகும். நான் காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அது உன் மனசில் ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருந்தேன்னு கண்டிப்பாக 2026 உனக்கு காதல் மலர ஆரம்பிச்சிடும். ஏதோ ஒரு பொண்ணோட உனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணை, நல்ல ஒரு விஷயங்கள் உனக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உனக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ அதை பற்றி இனிமேல் நீ கவலைப்பட வேண்டாம். ஆங்கில புத்தாண்டு 2026ஆம் ஆண்டு அப்படின்னு சொல்லும்பொழுது மேஷ ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் என்று வருகையிலே குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 75% உங்கள் ராசிக்கு சிறப்பாக இருக்கும். இந்த 2026ஆம் ஆண்டிலே நீங்கள் அதிர்ஷ்ட கிழமையாக வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையை எடுத்துக்கோங்க. சந்திராஷ்டம தினங்கள் எல்லாம் கவனமாக இருங்க. வாகன போக்குவரத்தில் கவனமாக இருங்க. நற்செய்திகள் வரும். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன். இதுவரையிலே நாம் பார்த்தது 12 ராசிகளுக்கான சாதகம் பாதகம் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். 2026ஆம் ஆண்டு பிறக்கக்கூடிய நாள் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பொது பலன்களாக நான் கொடுத்துருக்கேன். இந்த பொது பலன்களே 90-95% உங்களுக்கு பளிச்சிருக்கும். சில பேருக்கு அது பலிதமாகுது. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் என்று சொல்லக்கூடிய, சுய ஜாதகம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்த்து டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஒரு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய சுய ஜாதகத்தை 2026 எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு நல்லதெல்லாம் நடக்குமா, அரசாங்க வேலை கிடைக்குமா, என்னுடைய திருமணம் எப்படி இருக்கும், வெளிநாடு போவேனா, நான் என்னெல்லாம் எப்படியெல்லாம் என்னுடைய சக்ஸஸ் இருக்கும், என்னுடைய கெரியர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா 2025 ஒருவர் தன்னுடைய கெரியரின் உச்சத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கார். நீங்கள் அந்த கெரியரின் உச்சத்தை நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத ஒருத்தர் தொட்டுட்டு கெரியரோட உச்சத்தை தொட்டுட்டு வந்துட்டார், அரசியலுக்கு வந்துட்டார். நீங்கள் அந்த உச்சத்தை எப்போ தொட போறீங்க, அவர் தொட்டுட்டு வந்துட்டார், நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சுபம்.